ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஒரு ப்ளவுஸ் டிசைன் பார்த்தலாம். சிம்பிளாக ஒரு pa neck அந்த மாதிரி தான் பண்ணி பார்க்க போகிறோம். மேலே 2.25 இன்ச் அகலம், நெக் லென்த் பார்த்திங்கன்னா 9 இன்ச், கீழே 2.25 இன்ச் வச்சுருக்கேன். இது மெஷர்மெண்ட் பற்றி உங்கள் சாய்ஸ் தான். ஏன்னா நம்ம எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி வராது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். உங்கள் மெஷர்மெண்ட் என்னவோ நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி கட் பண்ணுறேன், இந்த மாதிரி ஸ்டிச் பண்ண மட்டும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம கேன்வாஸ் யூஸ் பண்ண போகிறதில்ல கண்டிப்பாக, ஏன்னா இது கேன்வாஸ் தேவைப்படாது. நம்ம டைரெக்டாக லைனிங்லேயே அடிச்சு திருப்பிக்கலாம். கிராஸ், அந்த கீழே கிராஸ் பார்த்திங்கன்னா ஒரு இன்ச் மார்க் பண்ணி கிராஸ் எடுத்திருக்கேன். ஸ்ட்ரைட் ஒரு கோடு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். ஒரு கரெக்டாக ஒரு காலேஜ் மட்டும் நீங்கள் கிளாத் விட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, மார்க்லேருந்து ஒரு காலேஜ் உள்ளே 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 வந்து கிளாத் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். டைரெக்டாக நம்ம அழகாக அடிச்சு திருப்பிக்கலாம். ஏன்னா சிம்பிளாக நிறைய பேர் கேட்பாங்க, டிசைன்லாம் ரொம்ப சிம்பிளாக கேட்பாங்க. சேம் டைம் நல்லா பிகினர்ஸ் கூட கேட்பாங்க. அந்த பேசிக் ஸ்டிச்சிங் கிளாஸ் சொன்னாங்க இல்லைங்களா, ப்ளவுஸ், அது நான் உங்களுக்கு ஆரம்பிச்சிருவேன் இந்த வீக்கில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு சிம்பிளாக ஒரு ப்ளவுஸ் டிசைன் ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்கேன். இன்றைக்கி சண்டே பார்க்கலாம், ரொம்ப நாளாச்சு. அப்புறம் நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது, அதில் நீங்கள் போய் பார்க்கலாம். சேம் அதே தான், designer fdi follow பண்ணிங்க. ஓகே, அடிச்சு திருப்பியாச்சு. மேலே வந்து அழகாக ஒரு தையல் போட்டுக்கலாம் ஃபஸ்ட் கிளாஸாக. மேலே வந்து நம்ம ஒரு லோகோ கொடுத்துருக்கோம், designer fdi எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. அது எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா. இதுதான் நம்மளோட லோகோ, நம்மளோட பிராண்டோட லோகோ தான். ஓகே, அழகாக அடிச்சு திருப்பியாச்சு, சுற்றி ஒரு தையல் போட்டாச்சு ஃபஸ்ட் கிளாஸாக. எக்ஸ்ட்ரா கிளாத் ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு இன்ச் அளவுக்கு கரெக்டாக அந்த கிளாத்தை நான் காமிக்க பாருங்க. இந்த கிளாத் பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் வந்து நமக்கு ஒரு இன்ச் இருக்கணும். ஸோ நம்ம அடித்து அடித்து நம்ம ஃபினிஷ் வந்து ஒரு இன்ச் அளவுக்கு வர அளவுக்கு நீங்கள் அடிச்சுக்கலாம். இதை வந்து அடிச்சு திருப்பிக்கலாம். இது கொஞ்சம் கிராஸ் கிளாத் இருந்ததுனால அடிச்சு திருப்பினா சரியாக வராதுக்காக இந்த மாதிரி நான் தையல் போட்டு மேலே மடிச்சு ஸ்டிச் பண்ணுவேன். அதை நீங்கள் பார்க்கலாம் எப்படிங்கிறது. நம்ம டிசைனை பொறுத்து, நம்ம கிளாஸ் ஐ மீன் நம்ம designer fdi சேனலை பொறுத்த வரைக்கும் டிசைன் சொல்லி தரது வந்து ரொம்ப ஷார்ட்கட்டாக ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக புரியுற மாதிரி தான் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுத்துருப்பேன். ரொம்ப டைமெல்லாம் எடுத்துக்க மாட்டேன், ரொம்ப ரொம்ப டைம் ரொம்ப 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 கம்மி தான் எடுத்துப்பேன். அதுலேயே உங்களுக்கு ஈஸியாக புரியுற மாதிரி தான் சொல்லி கொடுத்துருப்பேன். ஸோ அதனால் உங்களுக்கு இதெல்லாம் கண்டிப்பாக புரியும் நம்புறேன். புரிஞ்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்தடுத்து நம்ம வீடியோ போட்டுகிட்டே இருப்போம் கண்டிப்பாக. இப்படி தான் நீ சொல்கிற, நீ எங்கே வீடியோ போடுற, 2 மாதம் ஆச்சுன்னு சொல்கிறது நிறைய பேருக்கு இருக்காங்க. ஓகே, இந்த ட்ரிக்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம இந்த சாரி பார்டருக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம் இந்த மாதிரி ட்ரிக்ஸ்லாம்.
ரெண்டு பக்கமும் அழகாக தையல் போட்டு ஓகே, அவ்வளோதான். லேஸ் மட்டும் ஒரு லேஸ் மட்டும் வச்சுக்கலாம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. லேஸ் மட்டும் ரெண்டு பக்கம், இங்கே ஓரத்தில் அவுட்டரில் ரெண்டு பக்கம் லேஸ் வச்சா போதும். இதுக்கு வந்து கிராஸ் கொடுக்கலாம்னு நினச்சேன், பட் கிராஸ் கொடுக்க தேவையில்ல. அப்படியே நம்ம திரும்ப வச்சு நான் அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டேன். நீங்கள் யோசிக்காமல் நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, அவுட்டரில் பார்த்து நம்ம அழகாக லேஸ் வச்சுக்கலாம். சிம்பிளாக முடிஞ்சுது. ரொம்ப ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கு நம்புறேன். கண்டிப்பாக இதே மாதிரி அடுத்த வீடியோ வரும், பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.